முதலாவது படிங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தண்ணி எப்படி பயன்படுத்தினாங்க, வுது செய்யறதை எடுத்தா எப்படி, கான யதவல்லஉ பில் முத்தி. இந்த ஹதீஸ படி, கான யதவல்லஉ பில் முத்தி. முத்தி என்று சொல்லி சொன்னா அரபுல ஒரு அளவு, தண்ணி பாவிக்கிறதுக்குரிய ஒரு அளவு. எங்கட பாஷையில கன்வெர்ட் பண்ணி சொல்லணும் வேண்டாம், முத்தி என்று சொல்றது எங்கட இந்த ரெண்டு கையையும் சேர்த்தா வரக்கூடிய அளவு. வுது செஞ்சது அந்த ஒரு ஒரு புடி, ரெண்டு கைப்புடி தண்ணியில தான் வுது செஞ்சான். இப்ப எங்களுக்கு நாங்க சொல்லுவோம் இது சாத்தியமே இல்லை அப்பா, ரெண்டு கைப்புடி தண்ணிய ஒரு போத்தல் ஒன்று பொட்டல் ஒன்றுல ஊத்தி இல்லாட்டி ஒரு பாத்திரம் ஒன்றுல ஊத்தி நாங்க வுது செய்யறேன்னா எப்படி செய்யறது? நாங்க அந்த வுதுக்கு மட்டும் ஒரு நாலு லிட்டர் தண்ணியை வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி இதுல வுது எடுக்கிறது எங்களுக்கு கஷ்டம் தான். பேசுற நானாக இருந்தாலும் கேட்கிற நீங்களோட இருந்தாலும் நாங்க வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு புடி தண்ணியில உது செய்யறது கஷ்டம். ஆனா ஹதீஸ் ஹதீஸ மறுத்தா காஃபிராம சஹீஹான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கைப்பிடி தண்ணீர்ல உது செஞ்சா, ரெண்டு கைப்பிடி தண்ணீர்ல உது செஞ்சா, ஒன்று வருவது ரெண்டு ரெண்டு வருவது. இன்னும் ஒரு அதே தொடர்ச்சியில ஹதீஸ்ல வருவது வயகத்தசிலு பிஸ்ஸாஇ. பிஸ்ஸாஇ என்று சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட இந்த காலத்துல சொல்லணும் வேண்டாம், மூணரை லிட்டர் தண்ணியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் குளிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மெகா பாட்டில், ஒன்னரை லிட்டர் பாட்டில்ல ஒரு ரெண்டு பாட்டில் இந்த தண்ணியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் குளிச்சிட்டு வந்தாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, நாங்க வீண் விரயம் செய்யறதால எங்களுக்கு இது சாத்தியம் இல்லைன்னு சொல்றோம். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வீண் விரயம் செய்யறதுன்றது முழு செய்யக்கூடிய நேரம் மூணு தடவைக்கு மேல அவசியம் இல்லாம கழுவினாலும் வீண் விரயம் தான். மூணு தடவை தான் சுன்னத், பத்து தடவை கழுவுறதல்ல. மூணு தடவைக்கு மேல அவசியமே இல்லாம நாலாவது தடவை கழுவினாலும் வீண் விரயம். வாழ்க்கையில இஸ்ராஃப் செஞ்சிட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஆத்துல உது எடுத்தாலும் மூணு தடவைக்கு மேல கழுவ போவானம். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு உது செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவது தடவை கழுவ போகல சொன்னாங்க, சஅத் வீணாக்குறீங்களே, உதுவிலே மீன் விரயம் செய்றீங்களே. இவங்க கேட்டாங்க, யார சொல்லா உதுவிலே மீன் விரயம் ஈக்குதா? சொன்னாங்க, ரெண்டு மீன் விரயம் ஈக்குது உதுவுல. நீங்க மூணு தடவைக்கு மேல நாலாவது தடவை கழுவினீங்களா டைம் வேஸ்ட் பண்றீங்க, அதுவும் வீண் விரயமே. சொன்னாங்க, நாலாவது தடவை கழுவுறதால தண்ணீரே வீண் விரயம் செய்றீங்க, மூணு தடவை தான் சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிகள் எவ்வளவு போட் போட்டும் வேலை இல்லை, எத்தனை போட் போடப்படுவது? ஒரு உது செய்யறதுக்கு எவ்வளவு தண்ணி பரா பரா ஊத்தி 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 டாய்லெட் உள்ள ஈந்தா ஊத்தி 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 ஊத்தி. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களை விளங்கிக் கொள்ளும், இது எங்களுக்கு தெரியாம நடக்கிற பாவங்கள்.